رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹுவினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலாக நம் மீது கருணை பொழிந்தவனாக, மன்னிக்கக்கூடியவனாக, நம்மை பரிசுத்தப்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். இதை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு மறுமை நாளில் யாரெல்லாம் நரக நெருப்பில் இருந்து காப்பாற்றப்பட்டு சுவனத்தில் நுழைவிக்கப்படுகின்றார்களோ அந்த பாக்கியமிக்க வெற்றியாளருடன் நாமும் இருப்பதற்கான முழு முயற்சி செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமது முயற்சியை ஏற்றுக்கொள்வானாக. வாழ்க்கையில் உள்ள மிக முக்கியமான பல கட்டங்களை நாம் கடந்து வந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு சில விஷயங்களை நாம் குர்ஆனின் வாயிலாக தெரிந்து கொள்ளாமல் இருந்துவிட்டோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் நாம் அடையக்கூடிய பெரிய பாக்கியங்களை எல்லாம் இழந்துவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு முஃமினை பொறுத்த வரைக்கும் எந்த சூழ்நிலையிலேயும் அதை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வான். அவன்தான் ஒரு சிறந்த மூமின். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லக்கூடிய சூரத்தில் ஃபஜ்ரில் சொல்லக்கூடிய ஒரு வசனம் இது. வசனம் நிறைய பேர் சொல்லுவாங்க, கேட்பாங்க, நாமும் கேட்டிருக்கோம், நாமும் படிப்போம், ஓதுவோம். குர்ஆனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரே வசனம் காலத்திற்கேற்ப நமக்கு பொருள் தரும். ஒன்று. ரெண்டு, நம்முடைய மனநிலைக்கு ஏற்ப பொருள் தரும். ரெண்டு. மூணு, நம்முடைய ஈமானுடைய வளர்ச்சிக்கேற்ப பொருள் தரும். ஒரே வசனம். இது குர்ஆனுடைய அற்புதத்தில் மிக முக்கியமான விஷயம். ஒரே வசனம் நமக்கு இந்த மாதிரி என்ன செய்யும், நிறைய ஒரு தடவை சாதாரண பார்க்கக்கூடிய விஷயம், இன்னொரு தடவை நம்மளுடைய வாழ்க்கையை புரட்டக்கூடிய வசனமாக மாறிடும் அதே வசனம்.
இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறியன, இன்ன ரப்பக லபில் மிர்சாத், நிச்சயமாக உம்முடைய இறைவன் கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். கண்காணிக்கிறான் அல்லாஹ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எப்படி கண்காணிக்கிறான், எதை கண்காணிக்கின்றான் என்று பார்த்தோம்னா அடுத்து இரண்டு வசனங்கள் அல்லாஹ் சின்னதாக ஒரு விஷயம் சொல்கிறான். விஷயம் ஆயத்து சின்னது, பொருளும் சின்னது, ஆனால் அதில் உள்ள படிப்பினை மிகப்பெரியது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், ஃப அம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃப அக்ரமஹு வ நியமஹு. மனிதனுக்கு அல்லாஹ் கண்ணியப்படுத்தி அவனுக்கு அதிகமான பாக்கியத்தை அளித்து அவனை சந்தோஷமாக வச்சிருக்கேன்னு சொல்லாமல் சொல்ல மப்தலாகும், அவனை நாம் சோதிக்கின்றோம். இது நம்ம கவனிக்க தவறிய இடம். பொதுவாக நம்ம குழந்தைக்கு நிறைய கிஃப்ட் கொடுத்து என்ன செய்வோம்? என்ஜாய் பண்ணுவோம். அதானே யதார்த்தம். அல்லாஹ் என்ன செய்கிற, நிறைய தந்துட்டு உன்னை சோதிக்கிறதுக்கு தான் தந்திருக்கிறேங்கிறான். நம்ம இந்த சோதனையை மட்டும் மறந்துட்டு அல்லாஹ் தந்துட்டான் அல்லாஹ் தந்துட்டான்னு செய்வான், தலகால் புரியாமல் ஆடி ஒரே அடியே கீழே விழுந்துடும். நல்லா அழகாக சொல்லி காட்டுறான், நான் மனிதனை கண்ணியப்படுத்தினேன், அவனுக்கு ரிஸ்க்கை கொடுத்தேன், அளவுக்கு அதிகமாக அள்ளி கொடுக்குறேன், இதெல்லாம் எதுக்குன்னு தெரியுமா? அவனை சோதிப்பதற்கு. அடுத்து சொல்தான் பாருங்க, அல்லாஹ் அவன் தெரியாமல் என்ன செய்தான், ஃபயக்கூல் அவன் கூறுகின்றான், ரப்பி அக்ரமன், என் ரப்பு என்னை கண்ணியப்படுத்திட்டான், என் ரப்பு என்னை சோதிக்கு தந்திருக்கிறான்னு அறிஞ்சிருந்தா அதை அவனை செய்திருக்க மாட்டான், இந்த மாதிரி சொல்லியிருக்க மாட்டான். பயந்து போய் என் ரப்புக்கு நான் இதுக்கு என்ன செய்வேன், நன்றி செலுத்துவேன், இதற்கு கணக்கு செலுத்துவேன்னு சொல்லியிருக்கணும். எப்படி நான் ரொம்ப என்ன என் ரப்பு கண்ணியப்படுத்திட்டான்னு சொல்கிறேன். இது கொஞ்சம் விரிவாக நம்ம அடுத்த வசனத்தில் லேசாக படிச்சுட்டு என்ன செய்வோம் பார்ப்போம். அடுத்து அல்லாஹ் சொல்லுதான், அம்மாமன் அம்மா இதா மப்தலாகும், மேலும் அவனை நாம் சோதிக்கின்றோம். ஃப கதரு அலகி ரிஸ்கஹு, அவனுடைய அந்த ரிஸ்கை கொஞ்சம் சுருக்கி என்ன செய்கிற, அவனை நான் சோதிக்கிறேன். அப்போ என்ன செய்கிறான் அல்லாஹ் சோதிக்கிறேன்னு தான் சொல்லுவான். அப்போ என்ன சொல்தான் தெரியுமா? ஃப யக்கூலு ரப்பி அஹானன், அல்லாஹ் என்னை இழிவுபடுத்திட்டான். இந்த வார்த்தைகளை ரொம்ப கவனிக்கணும். அல்லாஹ் கொடுப்பதும் எடுப்பதும் கூட்டுவதும் குறைப்பதும் சோதனைக்கு. மனிதன் கூட்டும் போது மகிழ்வடைகின்றான். எப்படி? அல்லாஹ் என்ன கண்ணியப்படுத்திட்டாங்க. குறைக்கும் போது கொஞ்சம் நெருக்கடி ஏற்படுத்துமோ அல்லாஹ் என்ன இழிவுபடுத்திக்கிட்டான் என்று சொல்கின்றான் என்று அல்லாஹ் ரப்பல் சொல்லி காட்டுறான். இப்போ நாம் இது வந்து எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த வசனங்களை என்று பார்க்க வேண்டும். பொதுவாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியில் நமக்கு எதை தந்தாலும் சோதனை தான். எப்படி நம்ம விளங்கிக்கிறது? விளங்கி கொண்டவர்கள் எப்படி இருந்தார்கள் முதல்ல பார்ப்போம். இதை விளங்கி கொண்டவர்கள் எப்படி இருந்தான்னு பார்ப்போம். அப்போ நாம் எப்படி இருக்கோம் கடைசியாக பார்த்துக்கிடுவோம்.
உஹது யுத்தத்தில் அந்த களத்தில் அல்லாஹ்வின் தூதருக்கு எதிராக எதிரணியில் இருந்து முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய உயிர் சேதம் விளைவித்து மிகப்பெரும் தோல்வியையும் ஏற்படுத்திய மதியுக ஒரு மனிதராக இருந்தவர் தான் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க உஹது யுத்தத்தில் எதிரணியில் இருந்தாங்க, அபுஜஹல் குரூப்பில். அவங்க ஒரு காலகட்டத்தில் இஸ்லாத்துக்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் தன்னுடைய அதே வீர தீரத்தை, அதே திறமையை, அதே மதிநுட்பத்தை அல்லாவின் அணிக்காக மாற்றுகிறார்கள், அல்லாஹ்வுடைய அணிக்காக மாற்றுகின்றார்கள். அப்போ தொடர்ந்து என்ன செய்யுது, வெற்றி வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்போ ஒரு காலகட்டம் வருது, அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டம் போய் வஃபாத்துக்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வஃபாத்துக்கு பின்னால் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வராங்க. அந்த காலகட்டத்தில் இவங்களுடைய சேவை இஸ்லாமிய வரலாற்றில் மிக அதிகமான ஒரு பெரிய ஒரு பணியாக இருக்கிறது. மக்கள்லாம் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ நடக்க போகிற போகிறதுக்கு யாரும் தலைமை தாங்கதா, தளபதி யார், காலிதா, அப்போ வெற்றி உறுதி என்று பரவலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாம் அப்படி தான் பேசுவோம், இந்த கேண்டிடேட்டை போட்டால் செவிச்சிடுவாங்க அப்படிம்போம். இது நம்ம ஒரு சாதாரண, இது வந்து எப்படின்னா ஒரு சாதாரண மனிதனுடைய கண்ணோட்டம். இது தப்பானாட்டா ஈமான் இல்லாமல் பார்த்தா தப்பு கிடையாது, ஈமானோட பார்த்தா தப்பு. இதுதான் வித்தியாசம். மக்களெல்லாம் பேசுகிறாங்க, காலித் பின் வலீத் கலந்துக்கிட்டால் வெற்றி வெற்றி, காலித்னாலே வெற்றி தான் என்ற சூழ்நிலை வந்து இது வந்து செய்தி உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு போகும்போது ஒரு தூதுவரை அழைத்து, நீங்கள் நேராக என்ன செய்யுங்க, போர்க்களத்துக்கு போய் ஹாலித்தை வீட்டுக்கு வர சொல்லுங்கள், இன்னார் இருப்பார், அவர்கிட்ட பொறுப்பை படைக்க சொல்லுங்க. நான் அவரும் போகிறாரு போர்க்களத்துக்கு. போர் 2 நாள் போரெல்லாம் முடிஞ்சு வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கு, எந்த குறையும் இல்லை போர்க்களத்தில். உங்களை வந்து பொறுப்பை விட்டுட்டு ஊருக்கு வர சொல்லிட்டாங்க, நீங்கள் இன்னார்ட்ட பொறுப்பை விட அவர் தான் இந்த தளபதின்னு சொல்ல சொன்னாங்கன்னு சொல்லி அந்த கடிதத்தை கொடுக்குறார். படித்து பார்த்துட்டு அப்படியே சொல்லி அவரை கூப்பிட்டு, நீங்கள் தான் என் பேரில் தளபதினா நான் வீட்டுக்கு போகிறேன், ரெஸ்ட் அமீர் ரூமினை கட்டளை கொடுத்துருக்காரு, நான் போகிறேன்ட்டு வந்துட்டார். வந்துட்டார் ஊருக்கு. ஆக்சுவலாக அந்த இடத்துல நம்மளை மாதிரி மனநிலை இருக்கவங்க இருந்தால் என்ன நடக்கும்? வந்தோடனே என்ன செய்வோம்? ஏன் என்ன வர சொன்னீங்க கேப்பமா? ஒரு வார்த்தை கூட உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அவங்களை சந்தித்து கேட்கவே இல்லை. அமைதியாக இருந்தார், மிகவும் அமைதியாக இருந்தார். ஒரு ஆச்சரியமான விஷயம் இதல்ல, இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு ஆச்சரியமான விஷயம். அமைதியாக இருக்கிறார். 2 நாள் கழித்து அல்ல 3 நாள் கழித்து கொஞ்சம் சம்பவத்துக்கு அப்புறம் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு காலித் பின் வலீத் அவங்க செய்கிறாங்க, வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு உங்களை எதுக்கு வர சொன்னேன் தெரியுமா அப்படின்னாங்க. நீங்கள் என்னுடைய அமீர் கட்டளை இட்டீங்கன்னா வந்துட்டேன், முடிஞ்சு போச்சு.
சொன்னாங்க. மக்களெல்லாம் என்ன பேசுனாங்க தெரியுமா? ஹாலித் போனாலே வெற்றி தான். இவர் என்ன சொல்லுவாங்க, சரியாக தானே சொன்னாங்க, நான் வந்த பிறகு வெற்றி தான் சொல்லியிருக்கணும் அப்படியா சொன்னாங்க. அதனால் அல்லாஹ்விடத்திலிருந்து வெற்றி வருவதை மக்கள் மறந்து ஹாலித்து தான் வெற்றி கொடு போகிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, மனநிலை மாற்றப்பட்டதுனால உங்களை நான் திரும்ப அழைத்து கொண்டேன். அப்போ சொன்னால் அமீர் முஃமினீனே நீங்கள் செய்தது ரொம்ப சரியானது, நல்ல கவனிங்க. ஏன் இப்படி இவரால் நடந்துக்கிட முடிச்சு தெரியுமா? அந்த தளபதி பொறுப்பையோ அந்த வெற்றிக்கு சொந்தக்காரர் என்பதை அவர் என்ன செய்யல, அவர் ஒரு காலம் கொண்டாடலை. அதான் விஷயம். அல்லாஹ் சொல்லலாம் இல்லையா, அவனுக்கு நான் ஒரு ரிஸ்க்கு அளந்துட்டா அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்திட்டான்னு சொல்லி அவன் குதிப்பான், தலகால தெரியாமல் உருளுவான். அந்த நிலைமையில யாரும் இல்லைன்னா ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு இல்லை. அதை நீங்கள் செஞ்சது ரொம்ப சரி, ரொம்ப கரெக்டாக பண்ணியிருக்கீங்க. அப்போ அந்த இடத்துல பாருங்கள், தன்னை தாழ்த்தி கொண்டு அல்லாஹ்வை முன்னிறுத்துகிறார்கள். இதுதான் அல்லாஹ் ஒரு அடியானகை கண்ணியப்படுத்தும் போது எதிர்பார்க்கிறது. ஒரு அடியானை அல்லாஹ் கண்ணியப்படுத்திட்டு இவன் என்ன செய்கின்றான், நான் கொடுத்த அந்த ரிஸ்கை வைத்து அந்த கண்ணியத்தை வைத்து என்ன செய்கிறான் என்பதை பார்ப்பான். அப்போ யார் அல்லாஹ்வை முற்படுத்தி தன்னை தாழ்த்து கொண்டுகிறார்களோ, இந்த இடத்துல ஒரு ஹதீஸம் என்ன செய்வோம், தேக்கி லேசாக அதில் போட்டு பார்ப்போம். அல்லாஹ் ஒருத்தர் சொல்றாங்க, யார் அல்லாஹ்வுக்காக தன்னை தாழ்த்தி கொள்கின்றாரோ அல்லாஹ் அவரை இந்த பூமியில் உயர்த்தாமல் விடுவதில்லை. இன்னொரு இடத்துல அல்லாஹ் ஒருத்தர் சொல்றாங்க, எந்த ஒரு பெருமையான விஷயத்தை அல்லாஹ் சிறுமைப்படுத்தாமல் இந்த பூமியில அதை உயர்த்துவதில்லை, அதை உயிரை எடுப்பதில்லை. இந்த ரெண்டு விஷயத்தை நல்லா கவனிங்க. அப்போ நாமளாக வந்து நம்ம தன்னிலை மறந்து நம்ம பெருமைப்படுத்தணும்னு சொன்னால் அல்லாஹ் செஞ்சிருவான், சிறுமைப்படுத்தி விடுவான். இந்த விஷயம் தெரிஞ்சதுனால பெருமைக்குரியவன் யாரு? அல்லாஹ். நான் ஒன்றும் கிடையாது. போக சொன்னிய, வேலைக்கு போக சொன்னிய, போனேன், திரும்ப கூப்பிட்டே நான் வந்துட்டேன். இதுதான் ஒரு மூமினுடைய உயர்ந்த பண்பு, ஒரு மூமியினுடைய உயர்ந்த பண்பு. இன்றைக்கி நம்மளுக்கு ஜமாத்தில் ஒரு ஆளை தற்காலிகமாக நீங்கள் செயலாளராக இருக்க வேண்டாம், கொஞ்சம் அமைதியாக இருக்கன்னு அமீர் சொல்றாரு. மறுநாள் என்ன செய்வான், அவனுக்கு ஒரு ஃபித்னா குரூப் ஒன்று உருவாகும். ஒரு 5-6 பேரை கூப்பிட்டுக்கிட்டு சும்மா விடக்கூடாது, இவர் இஷ்டத்துக்கு என்ன செய்கிறாரு, ஜமாத்துக்குள்ளே என்ன செய்யணும், தனியாக செயல்படணும். இது எல்லா ஜமாத்துக்குள்ளே இருக்குது. இந்த நச்சு பாம்புகள் எல்லா ஜமாத்துக்குள்ளே இருக்குது. ஒருவேளை அமீர் சொன்னது தவறாகவே இருக்கட்டும், என்ன செஞ்சிருக்கணும்? ரைட்டு, என்ன எண்ணத்தில் சொன்னாரோ அல்லாஹ் அரைச்சவனாக இருக்கான், சரியாக செஞ்சாலும் அவர் அல்லாஹ்வுக்கு பதில் சொல்ல போகிறாரு, தப்பாக செஞ்சிருந்தாலும் அல்லாஹ்வுக்கு ஒரு பதில் சொல்ல போகிறாரு. என்ன பொறுப்பில் நீக்கிட்டாரு, ஓகே நான் ஃப்ரீ. ஏன் என்ன இனிமே அல்லாஹ் விசாரிக்க மாட்டான். என்ன சூழ்நிலை யார் வருவா, யார் வருவா, ஒரு மூமின் வந்துடுவான். அப்போ இந்த இடத்துல நாம் பகையை வளர்ப்பதற்கு இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒன்றை கொடுத்து எடுக்கப்படும் பொழுது நாம் மாறிவிட்டோம் என்று சொன்னால், நாம் முதல்ல நம்பர் 1 மூமியினோட தரத்திலிருந்து இறங்கியிருந்தோம், நம்பர் 2 முனாஃபிக்காக உருமாறுகின்றோம். இதெல்லாம் பக்குவம் அடையாமல் வராது, சாதாரண மனுஷனுக்கெல்லாம் வராது, சும்மா விளையாட்டு கிடையாது. இதுக்கு வந்து ஈமான் வந்து முழுக்க முழுக்க அல்லாவுக்காக மட்டும்தான் இருக்கணும்.
நான் ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் இல்லை. இபாதுர் ரஹ்மான் எம்சூன அருளி ஹவுனம். இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ் ரஹ்மானுடைய அடியார்கள் பூமியில் கர்வம் கொண்டு நடக்க மாட்டார்கள். அல்லாஹ் சொல்லுதான். ஏன் நடக்க மாட்டாங்க? நினைக்க நம்ம வசனத்தை கேள்விப்பட்டு நினச்சிருக்கிறோமா? அல்லாஹ்வோட அடியான் அப்படி இருப்பான், நான் கர்வப்படுறதுக்கு என்னப்பா இருக்குது? என்ன நான் உருவாக்கணும்னா, இந்த மண்ணை உருவாக்கணும்னா, நான் போட்டிருக்கிறது ஏதாவது எனக்கு உண்டா? எல்லாம் யார் தந்தது? என் ரப்பு தந்தது. இந்த பூமியில் என்ன விட்டு வச்சிருக்கான் அவனுடைய காரியங்களை செய்ய. இதில் நான் பெருமைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, கர்வப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் பெருமைப்படுத்துவது யாரை? என் ரப்பை தான் பெருமைப்படுத்த. ஆனால் நான் யார் இல்லை, ஒன்றுமே இல்லை என்று ஒரு அல்லாஹ்வோட அடியான் இந்த மனநிலையில தான் இருப்பான். பெருமையே அவனுக்கு வராது. இங்கே இன்னும் ஒரு சில செல்வந்தர்களை பார்க்கலாம். ஒரு சில செல்வந்தர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னால், அல்லாஹ் அவங்களை அருள் செய்யணும். அவங்களுக்கு செல்வம் கூட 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 அவன் அச்சத்தால் கிட்டு கிட்டு கிட்டுன்னு நடுக்கிறாங்க, பயப்படுதாங்க. இப்போ அந்த மாதிரி ஆட்களை கேட்கும்போது ஏன் உங்களுக்கு அல்லாஹ் அருள் செய்கிறானே? இல்லை, தெளிவாக சொல்லுவாங்க. இதை அருள் மட்டும் முடிச்சு நினைப்புறே கூட தப்பு, மாட்டிக்கிடுவோம். செல்வம் பெருக பெருக அருள் நினைச்சோமா தப்பு, சோதிக்கிறான் என் ரப்பு, இதெல்லாம் என்ன பண்ணுனேன்னு கேட்பான். நான் அதே மனநிலை எப்படி பாருங்க, அவங்க எப்படி கருத்து சொல்கிறாங்கன்னா, சொர்க்கத்தில் நாளைக்கு முத முதல் நுழையிற யார் தெரியுமா நுழைவா? ஏழைகள். அந்த இடத்துல நான் இல்லாமல் போயிட்டேனே, அவங்க பணிவுக்கு காரணம் அந்த இடத்துல நான் இல்லை. ஒன்று, எனக்கு இது ஒரு நஷ்டம், முதல்ல நான் சொர்க்கத்துக்கு போக முடியாது. ரெண்டு, எனக்கு தரப்பட்ட ஒவ்வொரு நயா பைசாவுக்கும் நான் என்ன செய்யணும்? அல்லாட்ட கணக்கு கொடுக்கணும். கொஞ்சமாக கொடுத்தவன் சீக்கிரம் கணக்கை தாக்கல் பண்ணிடுவான், நிறையா கொடுத்தவன் நீண்ட நேரமாகும், பல நூறு பல ஆயிரம் ஆண்டுகளாகலாம். நான் நிற்கணும், காத்து கொண்டு இருக்கணும், சோனம் போக முடியாது என்று பயந்தாங்க. அல்லாஹ் அவர்களை பொறுத்து கொள்வான். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், யாருக்குமே தெரியாமல் அந்த பொருளாதாரத்தை அள்ளி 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 கொடுத்து அல்லாவின் பாதையில் செலவு செஞ்சாங்க. என்ன தெரியுமா? நாம் நம்ம இஷ்டத்துக்கு செலவு செஞ்சால் மறுமையில் அந்த கணக்கு இன்னொரு தடவை என்ன செய்யணும்? தாக்கல் செய்யணும். அல்லாவின் பாதையில் செலவு செஞ்சால் இங்கேயே தாக்கல் பண்ணிட்டோம். இது ஒரு டெக்னிக். இது இங்கேயே அல்லாவோட பாதையில் நமக்கு செலவு பண்ணுனா இங்கேயே நம்ம என்ன செஞ்சிருந்தோம்? கணக்கை தாக்கல் பண்ணியிருந்தோம். மறுமையில் இவர் காத்திருக்கக்கூடிய காத்திருப்பு நேரம் கம்மியாயிரும். இதெல்லாம் ஒரு சூட்சுமம், இதெல்லாம் ஒரு கணக்கு. இந்த கணக்கு நமக்கு தெரியணும். அதனால் செல்வம் வரும் பொழுது அதை எப்படி ஆக்கிக் கொள்ள வேண்டும். வருமானம் வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ், இருக்கக்கூடிய நான் செய்வேன், என் தேவை பூர்த்தி செய்வேன், எனக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று யார் நினைக்கின்றாரோ நிச்சயமாக அவருக்கு அல்லாஹ்வே போதுமானவன். அல்லாஹ் ஒரு தூதர் சொல்கிறாங்க, அல்லாஹை பற்றி ஒரு அடியான் எவ்வாறெல்லாம் நினைக்கின்றானோ அவ்வாறே அல்லாஹ் அவனுக்கு ஆகிறான். அல்லாஹ் என்னை கடுமையாக சோதிச்சிட்டான்னு சொல்லி வருத்தப்பட்டாம்னா அவனுடைய சோதனை அதிகமாகும்.
எனக்கு தற்காலிகமாக அல்லாஹ் சோதனை வந்திருக்கான், இதிலிருந்து என்னை காப்பாற்றிடுவான், இதற்கு எனக்கு கூலி உண்டு நினைத்தால் அந்த சோதனையை விட்டு நீக்கி விடுவான். அல்லாஹ் அவனுக்கு கூலியும் கொடுப்பான். எல்லாமே இங்கே தான் இருந்து வருது. எங்கேருந்து வருது? இந்த நாக்கிலிருந்து தான் நமக்கு தீர்ப்பை நம்ம தான் எழுதுகிறோம். அப்போ சோதனை வரும்போது ஒரு மூமின் எப்படி இருப்பார்? யார் அல்லாஹ் போதுமானவனுக்கு அர்த்தம் அதுதான். அல்லாஹ் போதுமான அர்த்தம் என்னென்னா, என் ரப்பு நாடித்தான் அது நடக்கு, அவனுடைய நாட்டம் இல்லாமல் இல்லை, நிச்சயமாக எனக்கு இதுக்கு பின்னால் என்ன இருக்குது, ஒரு கூலி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிடுவார். அதனால் அல்லாஹ் அவரை சோதனையிலிருந்து காத்து விடுகின்றான், அவர் பொறுத்து கொண்டதினால் கூலியே கொடுக்கின்றான் என்று அல்லாஹ்வோட தூதர் அழகாக சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்படி பாடம் கேட்டு வளர்ந்தவங்க தான் சஹாபா பெருமக்கள். இன்றைக்கி உள்ள சில அறவேக்காரர்கள் சஹாபாக்கள் சாதாரண விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்துச்சு, மறுபடியும் விமர்சனம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அவ்வளோதான், மார்க் அறிவு இல்லை, அவங்கள பற்றி பேசலை. இந்த சஹாபாக்கள் வந்து எப்படி இருந்தாங்கன்னு சொன்னால், அல்லாஹ்வோட தூதர் எதை சொன்னாங்களோ பாடம் அதை அப்படியே கற்றுக்கிட்டவங்க, அதை நடத்தி காட்டினவங்க. அல்லாஹ்வே ஏற்றுக்கிட்டேன்னு சொல்கிறான். ரலியல்லாஹ் அன்ஹு வரலும் அன்ஹுனா அவர்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான். ஆனால் எங்கள் ஜமாத் அவர்களை பொருந்தி கொள்ளலாம் சொல்கிற ஒரு அறவேக்காட்டு கூட்டம், அவங்கள பற்றி நமக்கு இல்லை, எந்த அக்கறையும் நமக்கு தேவையில்லை. அல்லாஹ் அவர்களை பார்த்து அல்லாஹ்வின் சாட்டை அவர்கள் மீது சுழட்டப்படும். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எப்பொழுதெல்லாம் ஒரு பதவியை தரான், ஒரு பதவியை தரான். பதவியை தந்தால் என்ன செய்யணும்? பொதுவாக பதவி எதுக்கு? ஒரு நடிகன் எப்படியாவது கட்சி ஆரம்பிச்சிடணும் எல்லாரும் ஏன் ஆசைப்படுறாங்க? ரசிகர்கள் எல்லாம் தொண்டராவதுக்கு ஆசைப்படுறாங்களா? என்ன காரணம்? அப்போந்தான் காசு பார்க்க முடியும், அப்போந்தான் காசு பார்க்க முடியும். சிம்பிள், இவ்வளோதான். பெரிய நாட்டை காக்கிறதுக்கெல்லாம் யாருங்கன்னு பிறக்கலன்னு சரியா. நம்ம தலைவர் எவ்வளோ காலம் சினிமாலே இருப்பார், அவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டால் நாம் அப்படியே செஞ்சிடலாம். மாவட்ட ரசிகர் மன்ற தலைவர் மாவட்ட தலைவராகிடுவார். அப்போ இவருக்கு பொறுப்பு வரும், காசு வரும், அரசியல் செல்வாக்கு வரும். இதுதான் கணக்கு. ஏன் நீ அப்போ செய்கிற சேவை இப்போ செய்ய முடியாதா? சேவை செய்வது நோக்கமல்ல. அப்போ நம்ம முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் ஒரு பதவி தரப்பட்டால் ஆனால் அதுக்கும் உமர் கத்தாப் ரலியல்லாஹு தான் நமக்கு முன்மாதிரி. என்ன சொன்னாங்க தெரியுமா? எனது ஆட்சியின் கீழே ஒரு குதிரை பாதை சரியில்லாமல் சறுக்கி விழுந்தால் அது பற்றி நான் மறுமையில் விசாரிக்கப்படுவேன் என்று நான் அஞ்சுகின்றேன். ஒரு குதிரை சறுக்கி விழுந்துட்டா பாதை சரியில்லாமல் அது விஷயமா என்ன என் ரப்பு விசாரிப்பான்? உன் ஆட்சியில் ஏன்ப்பா ரோடு சரியில்லை, இன்றைக்கி ரோடெல்லாம் எப்படி இருக்குது, இன்னைக்கு ரோடெல்லாம் எப்படி இருக்குது, மந்திரி நாளைக்கு வாராருன்னா இன்றைக்கி ரோடு க்ளீன் ஆயிரும், அவர் கார் க்ளீனாக போயிடும். நம்ம காலங்காலமாக அதெல்லாம் போய்கிட்டு அந்த குண்டும் குழியும் சாப்பாடையும் சாக்கடையும் கேவலமாக இருக்குது. அப்போ ஒரு மூமின்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தா கூட அதை எப்படி கொண்டு வந்துடுவார்? அல்லாஹ்வுடைய கண்காணிப்பில் நான் இருக்கின்றேன். இவ்வளோ நாள் சாதாரண மனுஷன், நான் யூஸராக இருந்தேன், நான் வெறும் பயன்பாட்டாளியாக இருந்தேன். இப்போ நான் யார்? அதை கொடுக்கக்கூடிய உயர்ந்த இடத்துல இருக்கேன். அல்லாஹ் என்ன கேட்பான்? அதனால தான் அல்லாஹ் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அவங்க ஆட்சி பொறுப்பு வந்த உடனே தனிமையில் போய் அழுதாங்க.
எல்லாருமே கேட்டாங்க சஹாபாக்கள்லாம், உங்களுக்கு எவ்வளோ பெரிய பொறுப்பு கிடச்சிருக்கு, இது அல்லாஹ் நாட போய் தானே கிடச்சிருக்கு, அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்திட்டான்னு சொன்னாங்க. இல்லை, இந்த வசனத்துக்கு விளக்கத்தை பாருங்க. இல்லை, அல்லாஹ் என்னை சோதிப்பதற்காக முட்கிரீடத்தை என் தலையில் சுமைத்திருக்கின்றான். என் தலையில் கிரீடம் வந்துருச்சு, நான் தான் யார் இந்த நாட்டுக்கு அதிபர். அது சாதாரண கிரீடம் இல்லை, தங்கத்தினாலும் வைரம் பதித்த கிரீடம் அல்ல, முட்கிரீடம். என் தலையை அழுத்தும் குத்தும் ரத்தம் அழியும், நான் அதை பற்றி விசாரிக்கப்பட ஆளுதாங்க. ஒரு மூமினை பாருங்க, இதுதான் மூமின். அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான். இவன் என்ன செஞ்சாங்க? பயந்தாங்க. நீ நம்ம நிலைமை எப்படி இருக்கு? நம்ம நிலைமைகள்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கு? நீ உதாரணம் வேற ஒண்ணுமே இல்லை, வியாபாரமே இருக்காது. அல்லாட்ட துவா கேட்டுக்கிட்டே சஜாலே கிடக்குறாங்க. சரி, அல்லாஹ் என்ன செய்வான்? லேசா அப்படியே ஒரு புடியை பிடிச்சி விட்டுருவான். ரைட்டு நீ போ அப்படின்னு வாசலை லேசாக திறந்துருவான். அதே மனிதர் ஒரு 4-5 மாதம் இல்லை ஒரு வருஷம் கழிச்சிருவார். எங்க நானும் தொழணும்னு தான் நினைக்கிறேன், நேரமே கிடைக்க மாட்டேக்கு. முடிச்சுட்டெல்லாம் சொல்லி முழுசாக அப்படியே அழுகி போச்சா? என்ன சொல்றாரு? தொழணும்னு நான் நினைக்கிறேன், என்னால் என்ன செய்ய முடியல, நேரம் எடுக்க முடியலை. நீ நல்லா விளங்கிக்கிடுங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி மீண்டும் வரேன். மிகப்பெரிய செல்வந்தர்கள் இருக்காங்களே முஸ்லீம்கள், அவர்கள் யாரும் பக்த கூட தவற விடுறது கிடையாது. அதனால் அவங்க பிஸ்னஸ் பின்னடைவுலாம் வரலை, பொருளாதார நெருக்கடி அவங்களுக்கு கொடுக்க மாட்டான்ல, பரக்கத்தை தான் கொடுப்பான். இன்றைக்கும் தொழுகை தொழுகையாக தனியாக இருக்கும், அல்லாவுக்கும் அவருக்கும் இடையில உள்ளது வியாபாரமும் லாபமும் பொருளாதாரம் தனியாக இருக்கணும். ரெண்டும் என்ன செய்ய மாட்டாங்க, மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. அவங்கள அல்லாஹ் ஜாக்கிரதையாக அழகாக ரெண்டு தண்டவாளத்தில் எப்படி ஒரு ரயில் போகுது அது மாதிரி அழகாக அவங்களுடைய பாதை ஆக்கிடுவான். அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. இது விளைஞ்சு கொள்ள வேண்டும், ஒன்றுக்காக ஒன்றை விட்டுவிடக்கூடாது. பள்ளியாசிலே படுத்துக்கிட்டு முசாவரம் மாதிரி எல்லாம் இருக்க சொல்ல எப்பவும் கையாந்துக்கிட்டேன் அப்படிலாம் எல்லாம் சொல்லவே இல்லை. அப்படிலாம் நம்ம கற்றுந்தரல இஸ்லாம் கண்ணியமாக தான் வாழணும். அதே நேரத்தில் நமக்கு பொருளாதாரங்கள் பெருக்கெடுத்து வரும் பொழுது அல்லாஹ்வை மறந்துவிடக்கூடாது. இதுதான் நம்ம முக்கியமாக நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். சரி, இந்த ரிஸ்க்குன்னா வெறும் பொருளாதாரம் மட்டுமா? இல்லை, 5-6 புள்ள பத்துறதும் ரிஸ்க்கு தான், நம்மகிட்ட கொடுக்கப்பட்ட அமானிதம் தான். கேட்பான், எப்படி பிள்ளைய பத்த, எப்படி வளர்த்த கேட்பான்ல. இதில் ஒரு பிள்ளை வந்து விஜய் ரசிகர் மன்றத்தில் செயலாளர், ஒன்று அஜித்துக்கு செயலாளர், இன்னொன்று அவனுக்கு ஒன்று இவனுக்கு என்று போட்டு நம்ம ஆள் இந்த போஸ்ட் ஓட்டிட்டு போனேன் நெல்லை மாவட்ட தலைவர் ஜாகிர்னு ஒருத்தன் இப்படி மைக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பான். முஸ்லீமுக்கு பேர் தான் போட்டிருக்கு, என்ன செய்ய, அப்படி தான் இருக்குது நிலமை. இப்படி நான் ஒரு 6 பிள்ளையை பற்றி வளர்த்தோம்னா என்ன பிரயோஜனம்? மல்லாக்கு பல் சொல்லணுமா இல்லையா? ஏன் அந்த பிள்ளை தடுதலையாக போச்சு? எவனுக்கும் போஸ்டர் விட்ட ஏன் போச்சு? எவனுக்கும் வந்து கூச்சல் வாழ்க ஒழிக கூச்சல் போட ஏன் போச்சு? நீ கொடுக்க வேண்டியது கொடுக்கல, அல்லா வரசில நீ காட்டலை, அவன் வேறு 2 பேரும் எடுத்துக்கிட்டான்.
நீ அல்லாஹ் விஷயத்தில் காட்டியிருந்தா உன் பிள்ளை என்ன செஞ்சிருக்கும்? கடந்து போயிருக்கும். அந்த போஸ்டர்களை போஸ்டர்களாக பார்த்து விட்டு கடந்து போயிருக்கும். இது என் தலைவன் என்று எடுத்துக்கொண்டிருக்காது. அவனுடைய திருமண நிகழ்வில் அவனுடைய போஸ்டருக்கு வராது, அவனுடைய உருவம் காட்டப்படாது. இவன் இவனாகவே இருந்திருப்பான். அவன் மார்க்கத்தை நாம குழந்தைகளுக்கு கொடுக்கலன்னு சொன்னா அங்கு குழந்தைகள் 5-6 குழந்தைகள் தரப்பட்டது ரிஸ்க்கு. அது சரியாக பயன்படுத்தலை. நான் எத்தனை பிள்ளை பெற்றிருக்கேன் தெரியுமா, பெருமை பேச முடியாது, எப்படி வளர்த்துருக்கேன்னு தான் சொல்லணும். அது செய்யலைன்னு சொன்னால் நாம அல்லாட்ட பதில் சொல்லணும், நம்ம அல்லாட்ட பதில் சொல்லணும். மலட்டுத்தன்மையை அல்லாஹ் தருவான். ஒருத்தருக்கு குழந்தையை கொடுத்து சோதிப்பான், ஒருத்தர் மலட்டுத்தன்மை தருவான். என் ரப்பு நாடலை, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அதில் என்ன ஹைர் வச்சிருக்கான்னு யாருக்கு தெரியும்? என் ரப்புக்கு தான் தெரியும். எனக்கு இதை விட சிறந்த ஒரு கண்ணியத்தை சந்தோஷத்தை என் ரப்பு தருவான். அமைதி ஆயிட்டாம்னா அதுவும் அவனுக்கு நன்மை, அவனோட மலட்டுத்தன்மை நன்மையாக மாற்றப்படும். இன்னொருத்தனுக்கு குழந்தையை கொடுத்து முசிபத்தாக போச்சு. அப்போ எங்கேயுமே நல்லா கவனிங்க, கொடுக்கப்பட்டாலும் எடுக்கப்பட்டாலும் கூட்டினாலும் குறைவடைந்தாலும் நம்மளுடைய கண்ணோட்டம் இஸ்லாமிய கண்ணோட்டமாக அல்லாஹ் என்ன நாடுகின்றான் இந்த சோதனையின் மூலம், அல்லாஹ் எதற்காக இதை கொடுத்தான் என்று ஒரு கணம் சிந்திச்சோம்னு சொன்னால் உஷாராயிடுவோம். ஒரு கணம் சிந்திச்சுட்டா உஷாராயிடுவோம். நம்மகிட்ட அந்த பக்குவமே இல்லையே, நம்மகிட்ட அந்த பக்குவமே இல்லை. அப்போ இதுதான் இஸ்லாம். மார்க்கம் என்பது ஒரு மனிதனை தன்னிலை மறந்து ஆட வைக்காது எந்த சூழ்நிலையிலையும். அதுதான் வரலாறு, அதுதான் வரலாறு. இங்கே வேற ஒன்றும் இல்லை. உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வந்தாங்க. வந்த உடனே தொடர்ந்து 3 வருஷம் மழையே கிடையாது. 3 வருடம் மழை கிடையாது. ஏற்கனவே இது என்னது, அது நம்ம ஊர் மாதிரி இல்லை, பாலைவனம். இப்போ தான் கொஞ்சம் செழிப்பாக இருக்குது. பாலைவனத்தில் 3 வருடம் எந்த மழையும் இல்லைன்னா கடும் பஞ்சம். அப்போ உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டாந்து சாப்பாடு வைக்கப்படுறது. என்ன சாப்பாடு வைக்கப்படுது தெரியுமா? சப்பாத்தி. அது எப்படி வார்கோதுமையில் செய்யப்பட்ட சலிக்காத சப்பாத்தியும் ஆட்டு கொழுப்பும் கொண்டாந்து வைக்கப்படுது. அதுதான் நம்ம பயன்படுத்துகிற நெய் மாதிரி கொண்டாந்து வச்ச உடனே அவங்க அடுத்து கிளம்பிட்டாங்க. அவங்க பணியாளர் கூப்பிட்டு, இது யாருக்கு வச்சுருக்கீங்க? எனக்கா? ரைட்டு. மக்கள்லாம் இப்படி தான் சாப்பிடுதாங்களான்னு கேட்காங்க. மக்கள்லாம் இப்படி தான் சாப்பிடுதாங்கன்ட்டாங்க. அது பணியாளருக்கு பயம் வந்துருச்சு, ஏன் மாட்டிக்கிட்டோம். மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க? பட்டி நடக்கிறாங்க. இல்லைன்னா இதை விட மோசமான உணவு சாப்பிட்றாங்க. நீங்கள் போய் ஊருக்குள்ளே மக்கள் சாப்பிடுவதிலேயே இருக்கிற ரொம்ப குறைஞ்ச உணவு எதுன்னு சாப்பிட்றான்னு பார்த்துவாங்க. அதை எனக்கு தாங்க. எப்போ மக்கள் இது போல் சாப்பிட ஆரம்பிப்பாங்களோ அன்னைக்கு தாங்க நான் சாப்பிட்டுக்கிறேன். சொல்லுது யார்? ஒரு நாட்டினுடைய அதிபர். இப்போ இருக்குவல்ல வெத்து வெட்டுவோ அது மாதிரிலாம் இல்லை. ஊராங்காசில் பேண்ட்டு சட்டையும் போட்டுக்கிட்டு கேமராமேன்லாம் ஷூட்டிங் நடத்திக்கிட்டு எந்த வித மான வெக்கம் சூடு சொரணை இல்லாமல் எவன் காசையை பிடிங்கி எவனுக்கும் அள்ளி கொடுத்துக்கிட்டு ஆள் இல்லாத இடத்துல டாட்டா கட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கானுல, அப்படிலாம் இல்லை. இவர் அதிபர், உண்மையான அதிபர், மக்கள் அதிபர், அல்லாஹ்வினால் நியமிக்கப்பட்ட அதிபர். பயந்தார். இப்போ எனக்கு மட்டும் நல்ல சாப்பாடு தெரியும். நல்ல சாப்பாடு சொன்ன என்னது? 5 ஸ்டார் சாப்பாடு இல்லை, சாதாரண சாப்பாடு தான். அந்த பஞ்சத்தில் இது நல்ல சாப்பாடு, நான் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் தெளிவாக இருக்கு வரலாற்று பதிவில், மழை வந்து செழிப்பான பிறகு தான் அந்த உணவு சாப்பிட்டாங்கன்னு.
ஆட்சிக்கு வந்த உடனே மறுபடியும் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க, என் வீட்டுக்கு யாருக்கு என்ன செய்யக்கூடாது, காவலுக்கு நிற்கக்கூடாது. நீங்கள் காவலுக்கு நின்னீங்கன்னு சொன்னால் பொதுமக்கள் யாராவது வந்து இந்த நம்ம அமீருல் மூமினை பார்க்கணும் வேகமாக வருவாங்க, காவலுக்கு ஆள் இருந்தால் பயந்து போயிடுவாங்க. அதனால் எனக்கு என்ன தேவையில்லை, ஊராங்காசில் இசட்டு பிரிவு வேண்டாம், ஊராங்காசில் ஒய் பிரிவு வேண்டாம், என் காசில் நான் வாழ்ந்தால் போதும், ஊராங்காசில் எனக்கு பாதுகாப்பு வேண்டாம். நீங்களும் வாசல் யாரும் நிற்கக்கூடாது. அதிபருடைய வீட்டு வாசல் எப்பொழுதும் திறந்தே இருக்கும், மூடப்படாது, மக்களுக்காக. காரணம் என்ன விளங்குனாங்க, இது பற்றி விசாரிக்கப்படுவேன், அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தியிருக்கான், ஒரு நாட்டுக்கே அதிபராக்கியிருக்கிறான். ஆனால் அது என்ன இல்லை, இது பாராட்டப்படக்கூடிய வானவேட்டிக்கு போடக்கூடிய கலர் போஸ்ட் போடக்கூடிய மேட்டர் இல்லை. இது என்னது, இது சோதனை. என் ரப்பு என்ன சோதிப்பான், என்னை கேட்பான், நீ இத்தனை வருடம் ஆட்சி புரிந்தியப்பா, நீ என்ன சாதிச்சேன்னு கேட்பான், மக்களுக்கு என்ன கொடுத்தேன்னு கேட்பான். அதனால நான் அல்லாஹ்வை அஞ்சுகின்றேன். இதுதான் ஒரு மூமினோட நிலைமை. அப்போ இதையெல்லாம் நாம் படித்து பார்த்து சிந்தித்து நமது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனத்தில் சொல்கிறான், உங்களுடைய ரப்பு உங்களை கண்காணிக்கின்றான், உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக ரிசுக்குகளை கொடுத்து சோதிக்கின்றான், உங்களுக்கு அதை சுருக்கியும் சோதிக்கின்றான். ஆனால் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, நிறையா தரும்போது கண்ணியப்படுத்திட்டா நினைக்கிறீங்க, குறைவாக தரும்பொழுது நீங்கள் என்னை இழிவுபடுத்தி விட்டால் நினைக்கின்றீர்கள். அப்படி நினைக்காதீங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் பாடம் இந்த வசனங்களில் இருக்கிறது. எனவே இதையே நாமும் பாடமாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலேயும் அல்லாஹை மறக்காமல் நன்றி செலுத்தாமல் இந்த பூமியில் வாழ்வதில் ஒரு கணம் கூட கழிந்து விடாத அளவுக்கு நம்மை நாம் சரியான முறையிலே பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படி பாதுகாத்தால் மட்டும்தான் நாம் நாளைக்கு வரப்போகின்ற அந்த லிஸ்ட் இருக்குமே, அல்லாஹ் ஒரு லிஸ்ட் விடுவான், மூமின்களின் பட்டியல், அதில் நம்ம பேர் இருக்கும். மூமின்களுடைய பட்டியலில் நம்ம பேர் இருக்கும். ஏன் பட்டியலுங்க வார்த்தை சொன்னோம்னா, இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது வார்த்தையில் பட்டியல் பற்றி ஒரு சம்பவம் உங்களுக்கு நான் நினைவுறுத்துகின்றேன். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை இந்த ஜும்மாவிலே அறிவுரையாக நசீத்தாக நமக்கு கேட்கும்படி செய்தானோ அதை சொன்ன நானும் அதை செய்யுற்ற நீங்களும் அதன்படி நடப்பதற்கு முழு முயற்சி செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். வாஹிர தௌவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.